ஒரு இஸ்லாமிய சிஸ்டம் இருக்குது அப்படின்னா அதோடைய டாப் மோஸ்ட் ஒர்க் என்ன அப்படின்னா தொழுகை நிலைநாட்டுறது. தொழுகை நிலைநாட்டுறதுன்னா என்ன தெரியுமா? ஜமாத் வச்சு முன்னாடி ஒரு இமாம் வச்சு பின்னாடி தொழுகை, அது இல்லாத தொழுகை நிலைநாட்டுதல். தொழுகை நாட்டில் கம்பல்சரி அதற்கு நேரம் விடப்படும், பிரேக். எல்லா இடத்துலையும் பிரேக் விடுவாங்க தொழுகைக்கு. எந்த ஃபேக்ட்ரியாக இருக்கட்டும், எல்லா ஃபேக்ட்ரியிலும் லொஹர் தொழுகைக்கு அரை மணி நேரம் விட்டே ஆகணும். அசர் தொழுகைக்கு டைம் விட்டே ஆகணும். எல்லா பஸ் டிரைவரும் அந்த நேரத்தில் தொழுதே, அதாவது தொழுகை ஆப்ஷன் இருக்கும். அவர் முஸ்லீமாக இருந்தால் தொழுவார், முஸ்லீம் இல்லைன்னா தொழுவ மாட்டார், அது வேறு விஷயம். தொழுகை நிலைநாட்டுறதுன்னா என்னென்னா, என் ஓனர் விட மாட்டேங்கிறான், எங்களுடைய 8 மணி நேரம் ஷிஃப்ட்டு, அதில் நான் எப்படி தொழுகை இது பண்ணுவேன்? இப்போ நான் ஒரு பக்கம் போய் வேலை செஞ்சேன், 8 மணி நேரம் ஷிஃப்ட்டு, அதனால் நடுவில் ஒரு அரை மணி நேரம் நான் தொழுகை போயிட்டு வந்துடுவேன். லொஹருக்கு ஒரு 1/4 மணி நேரம், அசருக்கு ஒரு 1/4 மணி நேரம். அப்போ அங்கே வேலை செஞ்ச மற்றவங்களாம் அப்ஜெக்ஷன் பண்ணுவாங்க, ஏன் அவன் மட்டும் இப்போ, ஏன்னா காலையில் நான் 9 மணிக்கு வருவேன், நான் சாயந்தரம் 6 மணிக்கு எல்லோரும் போவாங்க, நானும் 6 மணிக்கு எல்லோரும் போவேன். அப்போ அவங்க என்னம்பாங்க, எப்படி நீங்கள் இவனை வந்து எக்ஸ்ட்ரா ஒரு அரை மணி நேரம் இவனுக்கு கிடைக்கிது இல்லையா? அப்புறம் லஞ்சுக்கு வந்து 1 hour இருக்கும். அப்போ நான் என்ன பண்ணுவேன், லஞ்சை அரை மணி நேரம் ஆக்குவேன். புரியுதா? 1 மணிக்கு ஓடி போய் தொழுதுட்டு 1:15க்கு வந்து சாப்பிட்டுட்டு 1:30க்கு இவங்களுக்கு முன்னாடி எழுந்திரிச்சு நின்று, இவங்களாம் கொஞ்சம் நேரம் படுத்து கிடப்பாங்க. நான் 1:30க்கு எழுந்திரிச்சுவேன். அப்புறம் சொல்லுவேன், பார் அரை மணி நேரம் நான் டேலி பண்ணிட்டேன், இப்போ அரை மணி நேரம் நான் கொடுத்துட்டேன்ல, அடுத்த 1/4 மணி நேரம் நான் லோஹருக்கு அசருக்கு யூஸ் பண்ணுவேன். புரியுதா? இது வந்து வச்சுருப்போம். இது தொழுகை நிலைநாட்டுதல். தொழுகை நிலைநாட்டுதல்னா கம்பெனியே கொடுக்கும். 8 மணி நேரம் ஷிஃப்ட்டு, அதில் 1 மணி நேரம் உங்களுக்கு தொழுகை. இதுதான் தொழுகை நிலைநாட்டுறது. இது எப்போ நடக்கும் அப்படின்னா, நீ வந்து அல்லாஹ்வுடைய தீன் வந்து ரூலிங்கில் வரும்போது இது பாசிபிள் ஆகும். எல்லா பள்ளிவாசலும் சேர்ந்து ஒரு தீர்மானம் போட்டு இனிமே முஸ்லீம் தொழிலாளர்கள் எல்லாரும் தொழுகை நேரத்தில் கண்டிப்பாக தொழுவார்கள் அப்படின்னா எல்லா கம்பெனியும் சேர்த்து ஒரு தீர்மானம் போடுவாங்க, இனிமேல் முஸ்லீம்களை வேலைக்கே நாங்கள் எடுக்க மாட்டோம். அவன் ஒரு ரூல் சிம்பிளாக போட்டு போயிடுவான். நம்மளால் என்ன பண்ணுவான், ஐயா ஐயா தொழுகை இல்லைனாலும் பரவாயில்ல வேலையை கொடுங்கய்யா. இதுதான் அவர் அது அல்லாஹ் சொல்கிறான். அவங்க என்ன பண்ணுவாங்க, தொழில் நிலைநாட்டுவார்கள், ஜக்காத்தை அளிப்பார்கள், இன்னும் அல்லாஹ்வுக்கு பணிந்து வாழ்வார்கள்.